மனமேல் மனு கொடுத்து எடுத்தாலும் ஒவ்வொருத்தரோட ஒரு பத்து முறை பதினைஞ்சு முறை மனு கொடுத்திருப்பாங்க மனு கொடுத்து கொடுத்து பார்த்து கடைசியில் மனு கொடுத்தால் செல்லாது போராட்டம் தான் தீர்வு என்ற முறையில் கொடுமைப்படுத்துறீங்களே நாங்க எங்கயா போய் சொல்லுவோம் ஆண்டாண்டு காலமா வீடே இல்லாம வாழ்ந்து நிற்கிறோமே இது நியாயமே இல்ல அப்படின்னு தோழப்பள்ளியில் இருக்கிறவங்க கேக்குறாங்க அதே மாதிரி குடியரசு காக்கா தோப்பு எல்லாருக்கும் எல்லாம் உண்டு ஆனால் ஆன்லைன் பட்டா வேணும் பார்க்கலாம் நேசத்தோடு பிரச்சனைகளை வெற்றி அடைய செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த தர்ணாவில் அனைத்து தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் போராட்டம் மாவட்ட முழுமையும் இருக்கின்ற இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் வீடற்று கோரி கோரிக்கையும் வழங்களை எல்லாம் மாவட்ட நிர்வாகமும் அரசும் நிறைவேற்ற வேண்டும் வலியுறுத்தி இரண்டு மாவட்டங்களும் தொடர்ந்து இயக்குநர் நடத்தி அந்த ஒட்டுமொத்த அரசும் மாவட்ட நிர்வாகமும் பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டத்தின் வகையில வலியுறுத்தி கேட்டுக்கொண்டேன் சார் சொத்து வரி ஆறு சதவீதம் உயர்த்தியிருக்காங்க இப்போ தமிழக அரசு சார் பற்றி என்ன சொல்கிறேன் சொத்து வரி உயர்வுக்கு அடிப்படையான காரணம் ஒன்றிய அரசாங்கத்திலும் நிர்பந்தம் நிர்பந்தத்தின் காரணமாக வரி உயர்த்தப்பட வேண்டும் என்று கொடுக்கிற நெருக்கடியின் காரணமாக உயர்த்தப்படுகிறது ஒன்றிய அரசு அத்தகைய நெருக்கடியை கொடுத்தாலும் தமிழக அரசு அதற்கு கூடாது அது ஏற்கக்கூடாது அது சொத்து பொதுப்பரிசு செய்ய வேண்டும் என்று கேட்டு திருப்பதி லட்டு விவகாரம் வந்து அப்படியே கேட்டிருக்காங்க பார்த்து பேதாகரமாக திருப்பதி லட்டு விவகாரம் வந்து இப்போ வெடிச்சிட்டு வருது இது அரசியல் உன்னோக்கத்தோடு பண்ணுறதா வந்து எதிர்கட்சின்னு சொல்லிட்டுருக்காங்க இருக்காங்க திருப்பதி லட்டு ரொம்ப பொதுமக்கள் லட்டு நட்டு எல்லாமே விரும்பி சாப்பிட்டு இந்த வகையில் மாட்டு கொழுப்பு கந்தி கொழுப்பு மீன்பொழுத்து இதெல்லாம் மத்திய அரசாங்கம் சந்திரபாபு நாயுடு முந்திருந்த சட்ட அரசாங்கத்தில் அப்படிதான் நடைபெற்று வருகிறது என்று சந்திரபாபு நாயுடு வந்து தெரிவித்து இது ஒரு பெரிய புதகரமான பிரச்சனையாக கிளப்பி ஊடகங்கள் எல்லாம் தலைப்புச் செய்திகளாக மாறி இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் வழக்கு சென்று இதை அரசியல் ஆக்காதிகள் என்று சந்திரபாபு நாயுடுவை மிக கடுமையாக உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது போல அது அங்கே மட்டுமல்ல எங்கள் பழனியில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் வழங்கப்படுகிற மெட்டாமிரதத்தில் கலப்படம் என்று ஒருவர் சொல்லி அவர் கை செய்யப்பட்டு உயர்நீதிமன்றம் அவரை மிக கடுமையாக கண்டித்து இப்படி அவதூறுகளை பரப்புவதும் தவறு அவதூகளை பரப்பியதற்காக பயிரக்கமாக மன்னிப்பு கேட்டு தமிழ் ஆங்கில நாடாடுகளில் விளம்பரம் கொடுக்க வேண்டும் தேவைப்பட்டால் பத்து நாளைக்கு போய் பஞ்சாமட்டம் தயார் மண்டலத்தில் இருந்து பணிபுரியணும் என்று நோக்கம் என்னவென்று சொன்னால் மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு விளைவாசி மிக கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது எல்லா பொருட்களையும் உயர்ந்திருக்கிறது பருப்பு விலை எண்ணெய் விலை எல்லாம் மிக கடுமையாக உயர்ந்திருக்கிறது அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் அரசு மேற்கொள்ளலாம் இதேபோல் வேலையின்மை என்கிற பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது கடுமையான பிரச்சனை நாட்டில் வேலைகள் அது பிரச்சனை இளைஞர்கள் வேலையை எதிர்ப்புக்கு காத்திருக்கிறார்கள் இந்த வேலையின்மை பிரச்சனையை தீர்ப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஆகவே மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு இத்தகைய லட்டில் கலப்படம் பஞ்சாமிரத்தில் கலப்படம் என்று இந்த பிரச்சனையை கலப்புகிறவர்கள் யார் என்று சொன்னால் வகுப்புவாத சக்திகளும் வகுப்புவாத சக்திகளுக்கு ஆதரவாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு பிரச்சனைகளை கவனத்தை திசை திருப்புவதற்காக நடத்தக்கூடிய ஒரு நாடகம் இது ஆட்சியில் நடைபெற்றதுல லட்டு சாப்பிட்டதில் யாரும் வாங்கி எடுத்தாங்க மயக்கம் இருந்தாங்க போய் யாரும் சேர்ந்ததா இது தெரியல வெங்கடாஜலபதிக்கு அதுதான் நோக்கியமாக படைக்கப்படுது வெங்கடாஜலபதியும் எங்கே எந்த புகாரும் கொடுக்கல பன்னி குழுப்பையும் மீன் குழுப்பையும் கலந்து பண்ணி அதனால் நான் உடம்பு பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கேன் வெங்கடாஜலபதி எந்த காவல் நிலையத்திலையும் புகாரெல்லாம் ஒன்றும் கொடுக்கலை மக்களுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் மக்களிடத்தில் ஒரு நீண்ட நெடுங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக கடவுள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அந்த நம்பிக்கையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு அரசியல் பித்தலாட்டம் செய்யக்கூடியவர்கள் இது போன்ற பிரச்சனைகளை கிளப்பிவிட்டு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுகிற ஒரு அயோக்கியத்தனமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்கள் இதற்கு இறையாக கூடாது சார் நிர்மலா சீதாராமன் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டது இப்போது நீதிமன்ற தலையிட்டு தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவருடைய பதவியை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு தொழிலதிபர்களை மிரட்டி மன மசூல் செய்திருக்கிறார்கள் அவர் மட்டுமல்ல நட்டா அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி ஊழலுக்கு எதிராக அதிகமாக பேசுகிறவர் அவர் தான் அவர் தான் அதிகமாக பேசிக்கிட்டு இன்று அருகில் பேசுகிறார் ஆனால் அவரது கட்சியை சேர்ந்த தலைவர் குறிப்பாக நிதியமைச்சர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படிப்பட்ட மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார் அதன் மீது புகார் கொடுத்து நீதிமன்றம் காவல் நிலையத்திற்கு உத்தரவிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எஃப்ஐஆர் கொண்டு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது ஒரு நேர்மையான அரசியல்வாதி என்று சொன்னால் நிர்மலா சீதாராமன் ராஜினாமா செய்துவிட்டு இந்த புகாரை எதிர்கொள்ள வேண்டும் நட்டா எதிர்கொள்ள வேண்டும் போல் இந்த அமலாக்கத்துறை என்கிற துறை ஒரு சுதந்திரமான அமைப்பு சுயேட்சையான அமைப்பு யாருக்கும் கட்டுப்பட்ட அமைப்பு அல்ல அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பு ஆனால் அந்த அமைப்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஏற்கனவே நாங்கள் குற்றம் சாட்டி வருகிறோம் இன்றைக்கு இந்த வழக்கில் அமலாக்கத்துறைக்கும் பயன்படுத்தப்பட்டது என்று புகார் வந்திருக்கிறது ஆகவே அமலாக்கத்துறை வருமான வரித்துறை சிபிஐ போன்ற அமைப்புகளை பாரதிய அதிகாரத்தை பயன்படுத்தி குறைகளை எல்லாம் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது தற்பொழுது நிறுவனமாகி இருக்குது செந்தில் பாலாஜிக்கு வந்து மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்த கொடுத்துருக்காங்க இதுக்கு வந்து ராமதாஸ் வந்து அவர் தியாகினா அவருக்கு பணம் கொடுக்க ஏமாந்தவங்க துரோகியா அப்படிங்கிற கேள்வி எழுதியிருக்காரு இது சம்மந்தமாக செந்தில் பாலாஜி பணம் வாங்கினாரு பணம் கொடுத்தாருக்கு அப்படிங்கிற வழக்கு இருக்கிறது அந்த வழக்கை விசாரிப்பதற்கு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது இது மாதிரியான வழக்குகள் சாரிப்பதற்கு தனி நீதிமன்றம் இருக்கிறது அந்த நீதிமன்றம் சாரித்து குற்றவாளியா குற்றமற்றவரா என தீர்ப்பு வழங்க வேண்டியது வெளியில் இருப்பவர்கள் அல்ல தான் அந்த தீர்ப்பை வழங்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் கூட அந்த வழக்கை ஒரு தனி நீதிபதி நியமனம் செய்து விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் என்ன தீர்ப்பு அந்த தீர்ப்பை எந்த பாலாஜியும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் மற்றவர்களும் பண்ணி மதிப்பளிக்கப்பட்டார் கோபியாக எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சர் இருக்கார் என்ன ல முதலமைச்சர் உதயநிதி அவருக்கு தகுதி இருக்கிறது என்று முதலமைச்சர் கருதுகிறார் அமைச்சரவையில் யாருக்கு யார் என்ன அமைச்சரு அவருக்கு என்ன லாக்கா யார் துணை முதலமைச்சருங்கிற முடிவு செய்கிற அதிகாரம் முதலமைச்சருக்குரியது அதை பயன்படுத்தி அவரை துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார் துணை முதலமைச்சர் ஸ்டாபது உதயநிதி அவர்களும் இருந்து செயல்படுவேன் என் மீது வருகிற விமர்சனங்கள் வரவேற்கிறேன் என் செயல்பாட்டின் மூலமாக நான் யாருக்கும் இதை நிரூபிப்பேன்னு கூறியிருக்கிறார் ஆகவே அப்படி நியமனம் செய்தியில் ஒன்றும் தவற அவருக்கு வாழ்த்துக்களை ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது இப்போ வந்து உதயநிதி சரியான முதலமைச்சரை விட வயதில் முத்தவர் பெருமுருகன் இருக்காரு முதலமைச்சர் பெற கேட்பீங்களா சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடிய யார் முதலமைச்சர் இருக்குது அவங்க தான் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுதி கூடி தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற கட்சித் தலைவராக அதன் மூலம் முதலமைச்சராக இருக்கிறார் அவர் முதலமைச்சரான பிறகு யார் யார் அமைச்சரவையில் இருக்க வேண்டாம் துணை மேற்கிற அதிகாரம் ஆகியிருக்கிறார் மொத்த அமைச்சர்கள் எல்லோரும் சிறந்து தானே இந்த முடிவு எடுத்துருக்கிறாங்க இதில் இன்னொருத்தர் வெளியில் இருக்கிறவையாக இப்படி வாயிலையும் வைத்து அடிச்சுக்கிட்டு இருந்தான்னு எனக்கு தெரியும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேற்று முதலமைச்சர் அதற்கான அதிகாரிகள் அனைத்து நிர்வாக மக்களும் ஒருங்கிணைந்து செயல்படுத்த வேண்டும் என்று நேற்று வழிகாட்டியிருக்கிறார் அந்த அடிப்படையில் செயல்பட வேண்டும் ஆட்சிக்கு அவர் முன்னோக்கி மாநிலத்தில் ஆட்சிக்கு வரணும் மாநிலத்தில் ஆட்சிக்கு வரணும் ஆட்சிக்கு கவர்வதற்கு தான் ஒரு கட்சியும் கட்சி